goundamani மனைவி உடலுக்கு அஞ்சலி செலுத்திய நடிகர் விஜய். தமிழ் திரையுலகின் பிரபல நகைச்சுவை நடிகரான goundamani அவரது மனைவி நேற்று உடல்நலக் குறைவால் காலமானார். அவருக்கு வயது அறுபத்தி ரெண்டு. அவரது மனைவியின் உடலுக்கு திரைத்துறையை சார்ந்த பலரும் goundamani உடன் பணியாற்றிய நடிகர்கள் என பலர் வந்து நேற்றைய தினம் நேரில் அஞ்சலி செலுத்தினர். இந்த நிலையில் ஜனநாயகன் படப்பிடிப்புக்காக கொடைக்கானல் சென்ற நடிகர் விஜய் தன்னுடைய காட்சிகளை முடித்துவிட்டு நேற்றைய தினம் சென்னை திரும்பினார். இந்த நிலையில் சென்னை திரும்பிய அவர் தேனாம்பேட்டையில் உள்ள நடிகர் கவுண்டமணியின் வீட்டிற்கு நேரில் சென்று அவரது மனைவி உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். நடிகர் விஜய் வருவது குறித்த தகவல் யாருக்கும் தெரியப்படுத்தாததால் ரசிகர்கள் கூட்டம் அங்கே குறைவாக காணப்பட்டது. மனைவியை இழந்த சோகத்தில் சோகமாக காணப்பட்ட கவுண்டமணியை நேரில் பார்த்த நடிகர் விஜய் அவரை கட்டியணைத்து ஆறுதல் கூறினார். கவுண்டமணியும் விஜயை பார்த்ததும் அழத் தொடங்கினார். பின்னர் கவுண்டமணியின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறிய விஜய் அங்கிருந்து உடனடியாக புறப்பட்டு சென்றார். நடிகர் கவுண்டமணியின் மனைவியின் உடல் இன்றைய தினம் அடக்கம் செய்யப்பட உள்ளது. நடிகர் விஜய் goundamani இருவரும் இணைந்து இதுவரை இரண்டு படங்களில் நடித்திருக்கிறார்கள். ஒன்று கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, இன்னொன்று ரசிகன். ரசிகன் படத்தில் தான் நடிகரும் தவெக தலைவருமாக இருக்கக்கூடிய விஜய்க்கு இளைய தளபதி என்ற மிகவும் பிரபலமான ஒரு பட்டம் வந்து அவருக்கு கிடைத்தது. நடிகர் விஜய் ஆரம்ப கால பேட்டிகளில் பல முறை குறிப்பிட்டிருக்கிறார் தனக்கு மிகவும் பிடித்த நகைச்சுவை நடிகர் goundamani என்று. இந்த நிலையில் நேற்றைய தினம் goundamani மனைவி மறைவுக்கு அஞ்சலி செலுத்திய விஜய் கவுண்டமணியை ஆறத் தழுவி ஆறுதல் கூறிய காட்சிகள் சமூக வலைதளங்களில் மிகவும் வைரலாகி வருகிறது.